மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்குள்ளதான் இருக்கு. எனக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை குறித்து நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன்னாடியே அதை விட ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது இந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கு. ஆக மொத்தத்துல என்னால பிரச்சனை இல்லாம இருக்கவே முடியாது. மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு இயற்கையான குணம். நம்ம மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கணுமா இல்ல சோகத்தை தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. மனிதன் மகிழ்ச்சியா இருந்து பழகுனதை விட சோகமா இருந்து பழகுனதுதான் அதிகம். சில பேரு கஷ்டப்படுறது மட்டும்தான் என் வாழ்க்கையினுடைய நோக்கமே, கஷ்டப்பட்டாதான் நான் வாழ்க்கையில முன்னேறுவேன், கஷ்டப்பட்டாதான் என்னுடைய குடும்பத்தை நான் உயர்த்த முடியும், மனுஷன் இருந்தா வேலைக்கு போக தான் செய்யணும், கஷ்டப்படதான் செய்யணும், கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கை சந்தோஷமா அமையும், இந்த வயசுல கஷ்டப்படாம வேற எந்த வயசுல கஷ்டப்பட போறோம், இப்ப கஷ்டப்பட்டாதான் வயசான காலத்துல சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளை வளர்த்தவங்க, நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய சமூகம், இது எல்லாமே நம்மளை அப்படியே பழக்கி விட்டுச்சு. அதனாலதான் நம்ம கஷ்டப்படாமலேயே நம்மளுடைய எண்ணங்களின் அடிப்படையிலேயே நம்ம மகிழ்ச்சியா இருந்து நம்மளுடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த பிரபஞ்ச ஆற்றலை பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேத்துக்கு நல்லாவே தெரியும். நான் கஷ்டப்படணும் அப்படின்னு கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் விரும்பல. நான் கஷ்டப்பட்டுதான் சம்பாதிக்கணுமா இல்ல மகிழ்ச்சியா இருந்தே சம்பாதிக்கலாமா? என்னுடைய வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டம் இருக்கிறதுக்கு நான் காரணமா இல்ல என்னுடைய சூழல் காரணமா அப்படிங்கறது அவங்களால சரியா புரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாங்க ஒரு விஷயத்துல நீங்க சந்தோஷப்படுறதுக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் தான் இந்த பிரபஞ்ச பேராற்றல் விரும்புது. கடவுளா இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கடவுள் நினைக்க மாட்டாரு. கஷ்டங்கிறது கடவுள் கொடுக்கல, மனிதனே மனிதனுக்காக ஏற்படுத்திக்கிற ஒரு விஷயம்தான். மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய உரிமை, அதுதான் இயற்கையினுடைய விதி கூட. அந்த நியதியையும் விதியையும் மறந்து மனுஷனே தனக்கு ஒரு வலை பின்னி அந்த கஷ்டங்கிற விஷயத்திலேயே வெளியே வர முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான். நான் கஷ்டப்படதான் பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விட்டொழிங்க. நான் மகிழ்ச்சியா வாழதான் இந்த உலகத்துல பிறந்திருக்கேன். நான் எப்பவுமே மன மகிழ்ச்சியோட இருக்கேன், செல்வ செழிப்போட இருக்கேன், ஆரோக்கியத்தோட இருக்கேன். இந்த பிரபஞ்சம் என்ன செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோட வச்சிருக்கு. எல்லா உறவுகளும் என்னை நேசிக்குது. நானும் எல்லா உயிர்களையும் உறவுகளையும் நேசிக்கிறேன். நான் கஷ்டப்படாமலேயே ரொம்ப சுலபமா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள நீங்க வாங்க.
கஷ்டத்தை குறித்து மட்டுமே யோசிக்காம உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை குறித்து சிந்திங்க. அதற்கு நன்றி உணர்வோட இருங்க. அந்த சந்தோஷமான விஷயங்களுக்காக திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்து இன்னும் மன மகிழ்ச்சிய உங்க வாழ்க்கையிலயும் சரி மனதிலையும் சரி ஏற்படுத்துங்க. சமீபமா ஒரு படத்துல வந்த ஒரு சீன் தாங்க. ஒரு அரை மணி நேரம் என் வாழ்க்கையில எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தது. அதை நினைச்சு ஒட்டுமொத்த நாளையும் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நான் கஷ்டமா சோகமா இருந்து அழிச்சுக்க விரும்பல. அரை மணி நேரம் கஷ்டப்பட்டதுக்காக அன்னைக்கு நாள் முழுக்க நான் ஏன் சோகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வருங்க. உண்மைதாங்க, 100க்கு 100% உண்மைதான். உங்க மனுஷனா பிறந்த எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய எண்ணங்களாலோ இல்ல சூழ்நிலைகளாலேயோ சில கஷ்டங்கள், சில நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அப்படி நடக்கும்போது அந்த ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அந்த விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன மகிழ்ச்சியா நடக்கணும், என்ன மகிழ்ச்சி நடக்க போகுது, என்ன நடந்திருக்கு அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடணும். அதை விட்டுட்டு நடந்த துயரத்தையே நினைச்சு இன்னும் துயரங்களை நம்ம ஈர்க்க கூடாது. நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. வாழ்க வளமுடன்.